சின்ன வயசில் நீமோ மூவி பார்த்துருந்தீங்கன்னா அதில் ஒரு அழகான ஒரு மீன் வரும். டக்குன்னு அடிக்கடி ஊதி போயிடும், உடம்பு பெருசாகிடும். இந்த மீன் பேர் தான் பஃபர் ஃபிஷ்ஷு, ப்ளோ ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. இந்த மீனை வந்து நம்ம இந்தியன் ஓஷன், பசிபிக் ஓஷன், அப்புறம் அட்லாண்டிக் ஓஷன்ஸில் வந்து பார்க்க முடியும். இது வந்து கொஞ்சம் சென்டிமீட்டர்லேருந்து ஒரு அறுபது சென்டிமீட்டர் வரைக்கும் இது வளரும், ரெண்டு அடி வரைக்கும். எப்போல்லாம் இதுக்கு வந்து பயமாக இருக்கோ அப்போல்லாம் வந்து இது உடம்ப ஊதிக்கும். அதை வந்து தண்ணியோ இல்லை காற்றோ அதை உறிஞ்சி இது உடம்ப பெருசாகிடும். இதனால் என்ன ஆகும், இதை சாப்பிட வந்த உயிரினம் வந்து டக்குன்னு உருவம் பெருசாகிடுச்சு அப்படின்னு இதை சாப்பிடாம விட்டு போயிடும். இது ஆக்டிவான மெக்கானிசமாக இருந்தாலும் இது உடம்புக்குள்ள ஒரு பேசிவான ஒரு மெக்கானிசம் இருக்குது, விஷம் இருக்குது. இது ஒரு இது உடம்புல சில ஆர்கன்ஸில் வந்து பயங்கரமான விஷம் இருக்குது. அந்த டாக்ஸின் பேர் வந்து tetrodotoxin. டாக்ஸின் வந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து சைனைடோட ஸ்ட்ராங்கான ஒரு டாக்ஸின், பயங்கர பவர்ஃபுல்லான டாக்ஸின்னு. இது வந்து முப்பது வளர்ந்த மனுஷங்களை ஈஸியாக கொன்றும். ஒரு உடம்புல இருக்க பஃபர் ஃபிஷ்ஷோட பாய்சனு அவ்வளோ விஷம் இருக்குது அது உடம்புல. ஸோ சில ஆர்கன்ஸில் வந்து இது இருக்கனால சில ஊர்களை, முக்கியமாக ஜப்பானில் வந்து இந்த மீனை சாப்பிட்றாங்க. யார் வந்து சாப்பிட்றாங்கன்னு, யார் இதை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனை வந்து சமைக்கிறதுக்கு ஸ்பெஷலி ட்ரெயின்டு பீப்புள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த விஷத்தை மட்டும், விஷம் உள்ள ஆர்கனை மட்டும் வெளியே எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும். அதை எடுத்து மீதியை வந்து ஜப்பானில் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷம் உள்ள உயிரினத்தை கூட அந்த விஷம் உள்ள பாட்டை எடுத்துட்டு சாப்பிட்ற மனுஷங்க இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. சில கண்ட்ரிஸ் வந்து இந்த மீனை சாப்பிடவே கூடாது அப்படின்னு பேன் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆபத்து இருக்குது, கரெக்டாக சமைக்கலைன்னா பொட்டுன்னு போயிடுவோம் நம்ம. இந்த மீனோட மேஜரான டயட் வந்து இந்த பாசானம், அப்புறம் கிளாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த முத்து எடுப்பாங்க தெரியுமா, படத்துலலாம் காட்டுவாங்களே, ஒரு ஒரு வாயை ஓப்பன் பண்ணால் உள்ளுக்குள்ளே வந்து முத்து இருக்கும். அந்த மீ அந்த உயிரினத்தை வந்து இது நல்லா விரும்பி சாப்பிடும். அக்வேரியம்ஸ்லேயும் அந்த படத்தில் காமிச்ச மாதிரி இதை வந்து இந்த உயிரினத்தை வந்து வளர்க்குறாங்க. ஆனால் பார்க்க அழகாக இருக்கும் இது, அதனால தான் இது பயங்கர ஸ்லோவாக தான் நீந்தும். அதனால தான் அந்த இன்ஃப்ளேஷன் டாக்டிக்ஸை யூஸ் பண்ணுது, உடம்பு ஊதுறதை யூஸ் பண்ணிக்கிறது. இதை இவ்வளோ விஷமாக இருந்தாலும் இதை வந்து சில சுறா மீன் வெரைட்டி வந்து இதை சாப்பிடுது. அதுக்கு வந்து இந்த மீனோட ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயமே, இந்த மீனோட விஷத்துக்கு வந்து மருந்தே கிடையாது. ஸோ இதை சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக சாவு நிச்சயம், எந்த மருந்தும் கிடையாது இந்த உலகத்தில். இந்த மீனை பார்த்தா இந்த மீனுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்குது, ஆச்சரியமான விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. பாய்.
ஓ, பாத்து பாத்து வா கண்ணு, இங்க பயந்துக்கிறதுக்கு ஒண்ணு இல்ல.
ஒன்றை பார்த்து தான் பயந்துருக்கான் போல இருக்கு.
நான் வீட்டுக்கு போகணும். எங்க அப்பா எங்க இருக்காரு?
செல்லம் வளர்க்குற மீன் விற்பாங்கல்ல, அந்த கடையில இருப்பாரு.
மீன் விற்கிற கடையா?
உனக்கு தெரியாதா, நான் செல்ல மீன் விற்கிற செல்லத்தம்பி கடையிலன்னு வந்துக்கிறேன்.
அக்வேரியம்ல
நான் ஃபிஷ்மா இல்ல.
தபால்ல வந்த.
மீன் டாட் காம்.
ஏல, நீ எங்க இருந்து வந்திருக்க?
நான் வந்தது கடல்ல இருந்து வந்தேன்.
கடல்ல இருந்து வந்தியலோ? கடல்ல இருந்தா?